நாக வழிபாடு. இந்த நாக வழிபாடு அப்படிங்கிறது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு வழிபாடு. இதை ஏன் நம்ம முன்னோர்கள் உருவாக்குனாங்க, அது எப்படி உருவானது அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்கள், ஞானிகள், யோகிகள், சித்தர்கள்லாம் இருந்திருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா யோகம் மூலமா, தவம் மூலமா நம்மளோட பிரபஞ்ச அசைவுகளை வந்து கவனிக்கிறாங்க. இந்த பிரபஞ்ச அசைவுகளை கவனிச்ச அவங்களுக்கு தெரியுது ஈரேழு பதினாலு லோகங்கள் இருக்கு, நம்மள மாதிரியே இருபது வகையான இனங்கள் வந்து இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. யக்ஷர்கள், ராசஸ் ராட்சசர்கள், நாகர்கள், தேவர்கள், ஆஹ் அரக்கர்கள், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாங்க. இதுல ஒருத்தவங்க முக்கியமா பார்த்தோம்னா இந்த நாகர்கள். இந்த நாகலோகத்துல இருக்கிற நாகர்கள். இந்த நாகங்களுக்கும் நம்மளுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆஹ் நம்மளுடைய நம்மளோட பிரபஞ்ச அசைவா இருக்கட்டும், நம்மளோட பாடியில இருக்கிற அந்த மரபணுவா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே நாகங்களோட குறியீடு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட இந்து தர்மப்படி நம்ம என்ன சொல்லுவோம்னா நம்ம உயிரை வந்து குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது முக்கியமா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நெத்தியோட புருவ மத்தியில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த இடத்துலதான் நம்ம வந்து பொட்டு வைக்கிறோம். அந்த பொட்டு வந்து பாத்தீங்கன்னா பாம்பு மாதிரி சுருண்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம உடல்ல இருக்கிற அந்த ஆன்ம சக்தி இருக்குல்ல, அது வந்து பாம்பு மாதிரி தூங்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க யோக சக்தி மூலமா அதை வந்து நம்ம விழிப்படைய செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் யோகத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த புருவ மத்தியில வந்து கவனத்தை செலுத்தி அவங்க யோகம் வந்து பண்றாங்க. நமக்குள்ள இருக்கிற சக்தியை வந்து அவங்க எதா உருவகப்படுத்துறாங்க அப்படின்னா ஒரு தூங்குற பாம்பு மாதிரி தாங்க உருவகப்படுத்துறாங்க. இந்த மாதிரி பாம்புக்கும் மனுஷனுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. இப்ப ஒரு பாம்பு வந்து தரையில சுருண்டு இருக்கிற பாம்பு ஒரு தொண்ணூறு டிகிரி வரைக்கும் மேல எழும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல வேற எந்த உயிரினங்களாலையுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பாம்புகளோட இணைவும் ரெண்டு பாம்புகள் வந்து சேர்ற மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து மனித இனத்தோட ஒத்து போகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு மனுஷனுக்கு சாமி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட உடல் அசைவுகள்லாம் பாத்தீங்கன்னா பாம்பு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மனுஷன் வந்து பூணூல் அணியிறாங்க இல்லைங்க, அது வந்து பாத்தீங்கன்னா பாம்போட குறியீடு அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த யோகம், யோகா அப்படின்னு சொல்றதுல எல்லாம் பாத்தீங்கன்னா சில உடற்பயிற்சிகள்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா அது எல்லாத்துலயுமே பாம்போட ஆஹ் அசைவுகள் இருக்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனாலதான் நமக்கு அந்த பாம்போட அசைவுகள் இருக்கிறதுனாலதான் நமக்கு வந்து உடலுக்கு ஆரோக்கியமும் ஆஹ் சக்தியும் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. மனுஷன் வந்து பாம்பை வந்து கண்ட்ரோல் பண்ணவும் முடியும். மனுஷனா மனுஷனோட மனச பாம்பால அறிய முடியும்னு சொல்றாங்க. இதே மாதிரி மனுஷனும் பாம்பும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நெருங்கியே இருந்திருக்காங்க. ஆஹ் அதே மா அத அதை வந்து நிறைய ஆஹ் வேதங்கள் வந்து சொல்லுது. இப்ப நம்மளோட நிறைய கோயில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த நாக உருவங்கள் கண்டிப்பா இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா பாதி பாம்பாவும் பாதி மனித உடலாவும் இருக்கிற எத்தனையோ கற்சிற்பங்கள் வந்து இருக்குது. அதாவது நாகக்கன்னிகள், நாகராஜா, இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து கோயில்களை செதுக்கியிருக்காங்க. இதுல இருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, சங்க காலத்துல வந்து பாம்போட மனுஷன் வந்து நெருங்கிய உணர்வுல உணர்வுல வந்து இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, உலகம் ஃபுல்லாவே வந்து இந்த நாக வழிபாடு செஞ்சிருக்காங்க. அதாவது இந்தியா, சீனா, எகிப்து, கிரேக்கர்கள், இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து உலகம் ஃபுல்லா இந்த நாக வழிபாடு இருந்திருக்கு. ஆனா கடைசியா இப்ப இருக்கிறது வந்து இந்தியாலையும் சீனாலையும் தான். சீனால வந்து பாத்தீங்கன்னா பாம்பு, இந்த டிராகன் வந்து கும்பிடுறாங்க. பாம்போட சின்னம் தான் அவங்களுக்கு தேசிய சின்னமா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த பாம்பை வந்து மனுஷன் நிறைய கண்ட்ரோல் பண்ணி இந்தியால வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் படையெடுக்காம இருந்ததற்கு இந்த பாம்பும் ஒரு காரணமா இருந்திருக்கு. நிறைய பேர் வந்து இந்த பாம்புகளை வச்சு எதிரிகளை அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பாம்புகளை வச்சுதான் விலை உயர்ந்த பொக்கிஷங்களை பாதுகாத்திருக்காங்க. அதுல குறிப்பா சொல்லணும்னா கேரளால நிறைய வந்து இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. அது இப்பவும் பண்ணிருக்காங்க. இதனால பாத்தீங்கன்னா இந்த கேரளால பாம்புகள் அதிகமா வழிபடுறதுனாலையும் மனுஷனுக்கும் இந்த பாம்புக்கும் இருக்கிற தொடர்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அங்க நிறைய படையெடுப்புகள் நடக்காம தடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி மனுஷனுக்கும் பாம்புக்கும் நிறைய வந்து சம்பந்தம் வந்து இருந்திருக்கு. அதனால சரி, அப்படி பார்த்தோம்னா அந்த கா எப்பெல்லாம் வந்து அந்த பாம்போட மனிதனோட தொடர்பு வந்து நல்லா இருந்தப்ப நம்ம இந்தியா வந்து வளமையாவும் செழிப்பாவும் இருந்ததாவும் சொல்றாங்க. அது குறைய குறையதான் நம்ம வந்து நிறைய கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முன்னோர்கள் இதை எப்படி வந்து இன்னொரு சூட்சமமா சொல்றாங்க அப்படின்னா, நன்மை இருந்தா தீமை இருக்கும் இல்லையா? ஆஹ் அதே மாதிரி இரவு இருந்தா பகல் இருக்கும். அதே மாதிரி அமிர்தம் இருந்தா விஷம் இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம பூமிக்கு ஒரு சமநிலை இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. இந்த சமநிலை வந்து ரொம்ப முக்கியம். இந்த சமநிலை வந்து இப்ப நம்ம மனுஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடலும் மனசும் சமநிலையா இருந்தாதான் அவன் ஆரோக்கியமா இருக்க முடியும். இந்த சமநிலை எப்ப மாறுதோ அப்பதான் அவங்களுக்கு வந்து நோய் வருது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. சோ அந்த நோயை வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம உடல்ல ஏற்படுற ஏதோ ஒரு விஷத்தன்மை அப்படின்னு சொல்றாங்க. அந்த விஷத்தன்மை வந்து இந்த பாம்போட வடிவத்தை கும்பிடுறப்ப அது என்ன பண்ணுதுன்னா அந்த விஷத்தன்மையை எடுத்து நமக்கு நல்லதை வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க.
இந்த விஷத்தன்மையை தான் அவங்க வந்து எதிர்மறை எண்ணங்கள், நேர்மறை எண்ணங்கள் அப்படின்ற மாதிரி சயின்டிபிக்கா சொல்றாங்க இல்லையா? இப்ப சயின்டிபிக்கா பாசிட்டிவ் தாட்ஸ், நம்ம நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்னு சொல்றதுதான் அந்த காலத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா மிதமிஞ்சிய விஷம், அந்த விஷத்தை வந்து பாம்பு வந்து எடுக்குது, அந்த மாதிரி சூட்சமமா சொல்லி வழிபட்டிருக்காங்க. ஆஹ் கிட்டத்தட்ட சொல்ல போனா இதேதான் வந்து தேவர்கள், அசுரர்கள், பாம்பு, கருடன், இந்த மாதிரி ஒரு சமநிலையை வந்து அவங்க உருவாக்கி மொத்தம் எட்டு வகையான பாம்புகள் இருந்ததா சொல்றாங்க. அனந்தன், வாசுகி, தக்ஷன், கார்கோடகன், பதுமன், மகாபதுமன், சங்கபாலன், குளிகன் அப்படின்னு இந்த மாதிரி எட்டு வகையான பாம்புகள் இருந்ததா சொல்லப்படுதுங்க. இந்த ஒவ்வொரு பாம்புகளையுமே வழிபட்டோம்னா நமக்கு ஒவ்வொரு விதமான நன்மைகள் வந்து கிடைக்குது. இதுல அனந்தன் அப்படிங்கிறதா நம்ம விஷ்ணுவோட படுக்கையா இருக்காரு. அதுதான் வந்து நம்ம என்ன சொல்றோம், அனந்த சயன பெருமாள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல வந்து ராகு கேது அப்படின்னு சூட்சமமா கிரகங்கள்லயுமே இந்த பாம்பு குறியீடு வந்து இருக்கு. இவங்க ரெண்டு பேரோட அருள் இல்லாம மனிதனோட வாழ்க்கை வந்து பூர்த்தியே ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. இதுல கேதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஞான காரகனா இருக்காரு. சோ நம்ம பாம்பு வழிபட்டோம்னாலே ஆஹ் எல்லா செல்வங்களும் எல்லா நலன்களும் எல்லாமே வந்து ஆரோக்கியம், செல்வம், செழிப்பு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்த்தோம்னா ஆஹ் நம்ம உடம்புல வந்து ரெண்டு விதமான மூச்சு வந்து ஓடுது. நம்ம உடம்புல வந்து மூச்சுங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த மூச்சு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதமா ஓடுதுன்னு சொல்றாங்க, இடகலை பிங்கலை அப்படின்னு. இத வந்து சூரிய நாடி, சந்திர நாடின்னு சொல்லுவாங்க. இந்த இடகலை பிங்கலை அப்படிங்கிற ரெண்டு மூச்சுமே நம்ம சுழுமுனை நாடியில தான் வந்து ஒன்னா சேருமா. இந்த இந்த சூட்சமம் வந்து பாம்போட வடிவத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனாலதான் வந்து பாம்புக்கும் நம்மளுடைய பிரபஞ்சத்தோட சக்திக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. சோ பாம்பை வழிபடுறது மூலமா மனுஷனால நிறைய சூட்சம சக்தியை வந்து அடைய முடியும் அப்படின்னு சித்தர்கள் வந்து சொல்றாங்க. இதோட செகண்ட் பார்ட் வந்து நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அது அது வரைக்கும் நன்றி.